வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம muthupettai fun YouTube சேனலில் இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கல, அதை அமுத்துங்கம்மா. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்புறம் இப்படி நடுத்தரில் வந்து நின்று என்ன பண்றது? ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு போலாம்ல.
ஏன்டி ஜெயின்சாக்கு ஏழை இருந்து ஆஸ்பத்திரியில் வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்னடி வீட்டுக்கு போகிறது?
எந்த ஆஸ்பத்திரின்னு தெரியாது, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆமா, இப்ப போய் என்ன பண்றது, எங்க போறது? வாங்க எல்லாரும் சாப்பிட போமா.
சாப்பிட போவோம். மணி என்னடி 12 தானடி ஆகுது, அதுக்கு என்னடி உனக்கு பசி?
உங்களுக்கு பசிக்காது, எனக்கு பசிக்குது. இப்ப வரல வர்றியலா வரலையா? இல்ல நான் மட்டும் போய் ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடவா?
இருக்கலாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். ஆமா, சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோமா? சாப்பிட்டா எனக்கு நித்திரை வரும்.
அடி விட்டுட்டலாமா தொலைறோம் இருங்க வந்து இப்போ நானும் வந்து தொலைறேன். மடி இவ்வளோ கூட வரக்கூடாதுமா, உட்படாத உதவிவா நடு ரோட்டில் விட்டுட்டு போகிறேங்கிறாளுவா. எங்கே போய் என்ன வாங்கி திங்கிறது நேரத்தில்?
வானா வானாங்க இந்த கிழவி ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனா நம்மளை விட அதான் கூட பார்த்தீங்க. கேட்டான்னு அடிக்கிறது. ஹோட்டலுக்கு போறதெல்லாம் கிட்ட இந்த கமாண்ட் ஆஃப் the டேன்னு ஒன்று நிற்குது, அதை படிக்கல.
இங்கே பாருங்கம்மா, ஜெயின்சாக்கு ஏழலைன்றவனே கையும் ஓடல காலும் ஓடல எல்லாம் மறந்து போச்சுமா. வாங்க கமாண்ட் ஆஃபீஸரை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி, உச்சி குடும்ப ஃபேமிலியை பார்க்க கொடைக்கானல் போகிற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருந்தியா. ஆமாம், அப்லோட் பண்ணி தானே ஆகணும், கண்டென்ட் கிடைக்கணும்ல. அப்புறம் என்ன, இதுக்கு முன்னாடி குற்றாலம் அதர் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போன மாதிரி.
ஒன்றும் படிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எல்லாத்தையும் முந்திக்கு நிற்கிறது. இருங்க, நான் படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி குற்றாலம் அதர் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போன மாதிரி இங்கேயும் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க. இன்ஷால்லா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். நம்ம என்ன பெரிய டூரிஸ்டர் மாதிரி நம்மள்ட்ட கேட்கலம்மா. அங்கே போக பிளான் பண்ணுவோம் நெக்ஸ்ட் ஹாலிடேஸ்க்கு. போயிட்டு வாங்க இன்ஷால்லா. உங்கள் ஃபேன்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. உச்சி குடும்பி பங்களா வீட்டையும் காமிங்க. பங்களா வீட்டையா காட்டிடும். உச்சி குடும்பி உருப்படாத இல்லை, பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கும். இருங்க இருங்க போட்டுருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அப்புறம் கும்பகோணம்ல எந்த ஹாஸ்பிட்டலும் இல்லாமலும் அங்கே வந்தீங்க. Comedy super. Your subscriber from Kumbakonam. கும்பகோணத்துலேருந்து. ஓகேம்மா.
தம்பி நல்லா அந்த சிக்கனை நல்லா அந்த லெக் அப்படியே தனியாக பிச்சை எடுத்து சாப்பிடு. ஆமாம் அரபே பாருங்க, வாய் ஊர்து அரபேப்பா. ஆமாம், நீங்கள் வேற சொல்லிக்கிறீங்க, அந்த முழு போய் நான் தின்னுறேன். <laughs> அப்படிலாம் சாப்பிடக்கூடாதுடா, சேராம போயிடும் உடம்புக்கு. இது சாப்பிட்டுட்டு வேற வாங்கிக்கலாம். நூடுல்ஸ் சாப்பிட்டு போடுவோமா? Chicken noodles. அரபிப்பா அப்படியே ஒரு மட்டன் லாப்பா ஒன்று சொல்லிவிடுங்க. ரொம்ப நாளாக திங்க ஆசையா இருந்துச்சு. ஆமாம், இந்த ஹோட்டல் வந்ததுப்ப முடிச்சு விட்டோம் எல்லாத்தையும். சரி சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டுக்கலாம்.
ஆஹா, உச்சி குடும்பி கடை என்ன வாசம் மனமும் முளைக்கிறாங்க. ஒரு கட்டு கட்டிடுவோம்.
ஆமாம்மா, பார்த்தாக்க நல்ல ஹோட்டல் மாதிரி தெரியுது. நல்லா சாப்பிட்டு போயிடுவோம். சாப்பிட்டு இப்படி நடந்தே போயிடுவோம் வீட்டுக்கு.
என்ன மாமி, எங்க உட்காருவோம்?
நான் திங்கிற இட்டலிக்கு ரெண்டு ரெண்டு இட்டலிக்கு எங்க உட்காந்தா என்னம்மா? அப்படி உட்கார ஒரு வாரமா.
இட்டாலியா?
வேற என்ன, அவன் ஆஸ்பத்திரியில் கிடக்குறான்னு கேள. எனக்கு ஒன்றும் கையும் இல்லை காலும் ஓடலை. பசிக்கின்ற தான் வந்து சரி, ரெண்டு இட்டலி தின்னுட்டு வாங்கலுவா.
பையாது இட்டாலி கொட்டாலியே 12 மணிக்கு.
அப்ப வேற என்ன திங்கிறது?
உங்களுக்கு நான் செஸ்வான் நூடுல்ஸ் சொல்லவா?
என்ன கக்கும் வாண்டுக்கிட்டு திண்டு கக்கிற மாதிரி எதுவும் சொல்லிப்படாத உருப்படாம. வேற ஏதாவது சொல்லுமா. தயிர் சோறு எதுவும் விற்குமா வைக்காதா?
சும்மா தயிர் சோறு கீர் சோறுலாம் எப்படாது. இங்க கிடைக்குமா தயிர் சோறு? நான் 10 ரூபாய்க்கு தயிர் வாங்கிட்டு போய் வீட்டுல சோறாக்கி வச்சுக்கிறேன். பரட்டி தின்னுங்க. தயிர் சோறா? தயிர் சோறை வேணா வாங்கி தர்றோம். அப்புறம் நாங்க வாங்குறத பார்த்துட்டு வாய் ஊறிட்டு உட்காந்துக்க கூடாது. தரமாட்டோம் ஒரு துண்டு கூட.
அதெல்லாம் சொல்லுது. இப்போ இந்த மாதிரி ஹோட்டல் பார்த்தீங்களா, காசு வச்சுக்கிறீங்களா?
காசா பெரிய காசு. வாங்க மாமி, உட்காருங்க வாங்க.
என்ன உணவுல லேட் பண்ணானோ, டக்கு டக்குன்னு கொண்டு வர மாட்டாங்களா? பேப்பா சிக்கன் திண்டாச்சு. அடுத்து ரைஸ் நூடுல்ஸாக கொண்டு சொல்லுங்க டக்குனு. பசிக்குதா இல்லையா? வரும்டா சொல்லியிருக்கல, சமைச்சு தான் எடுத்து வந்து பச்சையா கொண்டு வந்து கொட்ட சொல்லவா? சும்மா இவ்வளோ நேரம் நம்ம பசி தெரியாம கிடந்து விளையாடணுமாமா. சரி, அது வரைக்கும் ஏதாவது ரெடியா இருக்குதா கொண்டு சொல்ல திட்டுக்கிட்டு இருப்பான்.
மாமி அங்க பாருங்க மாமி, குட்டி முஸ்தபாவையும் அரபியப்பாவையும் என்ன தீனு திங்கிறாண்டு.
இதுக்கெல்லாம் பாஸ்தான்னு பேர், இது பாஸ்தான்னு வச்சிருக்கணும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு பாருங்க. அப்படியேப்பா அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க. எங்க ஜெயின்ஸாவை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அள்ளி போட்டுவிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பாஸ்தா பாஸ்தான்னு இருக்கிறீங்களா என்ன? நல்லா வாக்கிது இதெல்லாம்? இல்லைம்மா, நான் கூட நல்லா இருக்காதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நல்லா இருக்கு. ஒன்று ஸ்பெஷல் பாஸ்தான்னு சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. 80 ரூபா தான்.
சீக்கிரம் என்ன மாமி உருப்படாதவரா இருக்கிறாரு, நல்லவர் என்ன நினைச்சான்.
அரபிப்பா இவ்வளோ சும்மா இது மாதிரி ஏதாவது சொல்லி தான் பாழுவா. நம்மள ஒழுங்கா திங்க மாட்டாளுவா. நீங்கள் சாப்பிடுங்க. வேறு ஏதாவது ஆர்டர் சொல்லுங்க ஐஸ்கிரீமே. ஆமாம், இது சொல்கிறதுக்கு கோச்சுக்கு வந்துருச்சாம ஒரு இதாக போயிடும். ஏன்டா உருப்படாத மாதிரி குட்டி முஸ்தபா ஜெயின்ஸா அப்படி கிடக்குறா அப்படி கிடக்குறா சீரியஸ் இருந்தா அழுவிக்கிட்டு வந்தா இங்கே வந்து ஆடுறது ஓடுறதெல்லாம் திட்டுக்கிட்டு என்ன? உருப்படாத மாதிரி எங்கே தாண்டா வைக்கிறா ஜெயின்ஸா? அதுக்கு என்ன நம்ம எல்லாம் ஜெயின்ஸா கூட சேர்ந்து போய் சேர முடியுமா? ஏதோ ஒரு வாய்ப்பு தான். அரபிப்பா கூட்டு வந்தாரு, இப்போ பயன்படுத்திக்கிறேன்னு. ஜெயின்ஸா இருக்கே, ஜிஹெச்ல இருக்கே, போய் பாருங்க அங்கே போய் எப்படி இருக்கின்றே பாவம். இவனும் வாங்கி திங்கிற காசுக்கு பிரைவேட்ல வச்சு பார்த்துக்கலாமா, அவளை காப்பாற்றிக்கலாமாம்மா? ஜிஹெச்ல அள்ளி போட்டுக்கலாமா வந்து உட்காந்துக்கிறானுவோ. உருப்படாத முதவிவோ. வாடி நம்ம தின்னா நல்லா வைக்காதம்மா, ஜிஹெச்லாம் வைக்கிறாளா? வாபஸ் இதை பார்த்துட்டு வந்துடும், வந்து சாப்பிடுவோம் வாங்கலுவோமா.
உன் கூட வந்தாக்கா நோம்பு பிடிச்சாப்புல தான் பிள்ளைக்கு. சரி போங்க போங்க, பார்த்துட்டு வருவோம். அவன் என்ன கண்டிஷன்ல கிடக்குறாளோ வந்து நினைப்பா. போய் சேர மாட்டேங்கிறா, இது இழுத்துக்கிட்டு கிடக்குறா.
ஹவா ஹவா ஹவவா ஹவா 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 ஹவவா ஹவா ஹவா. நர்ஸு சீக்கிரம் வா சீக்கிரம் வா, எவ்வளோ நேரம்னா படுத்து கிடப்பேன்.
அஜய் அந்த அம்மா வச்சுக்கிட்டு உனக்கு பெரிய இம்சையா இருக்கு. அம்மா உனக்கு ஒண்ணும் இல்லம்மா, எந்திரிச்சு போமா. குளுக்கோஸ் போட சொன்னா போட்டாச்சு. மறுபடியும் படுத்துக்கிட்டு ஆரஞ்சு ஜூஸ் சாத்துக்குடி ஜூஸ் இருக்கிற ஜிஹெச்ல உனக்கு எல்லாம் ஃப்ரீயாவே கிடைக்குமா? எந்திரிச்சு போமா வீட்டுக்கு. ஆள் யாரும் வரலையா?
எனக்கு கிருகிருன்னு வருதுன்னு தான் வந்தேன். ஆமாம், சத்து இல்லைன்னா ரெண்டு குளுக்கோஸை போட சொன்னால் போட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் தெம்பாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்கள் ஏரியாக்காரவளெல்லாம் வந்தால் தான் நான் போவேன். அவ்வளோ வரணும். அவளுக்கு தகவல் சொல்றியா நீ?
அம்மா இதுக்காக வேண்டி இல்லாம ஆஸ்பத்திரி வைக்க முடியாதும்மா. எந்திரிச்சு போமா, ஜிஹெச்மா. இது அடுத்தடுத்த பேஷண்ட் பார்க்கறதா இல்லையா?
நீ பாரு, பார்க்காம போ. ரசீதாவை வர சொல்லு.
ரசீதாவா? யாரும்மா அது? அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. தயவு செய்து போம்மா, டாக்டர் வந்து திட்டுவாருமா.
ஒன்று வேணா செய்யறேன், டாக்டர் வந்தா கண்ணை மூடிக்கிட்டு படுத்துக்கிறவா, மயங்கிட்டாங்கன்னு சொல்லிடு.
ஐயையோ, பெரிய இம்சையா இருக்கே.
என்னம்மா ஜெயின்சா அப்படி கிடக்குறா? இதான் நர்ஸு, என்னம்மா ஜாரி விற்கிதுல அவளுக்கு?
ஜாரா அப்பதாம்மா மோர் குடிச்சது படுத்து கிடக்குது. அதான் நல்லா தான் இருக்குது, கிட்ட வந்து பாருங்க.
ஏண்டி மன்னா பாவா அப்படி சொல்றா? ஏழாம வைக்கிறேன்னு சொல்லடி. கேளுங்களேன், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒழுங்கா பார்க்க மாட்டாளுவா. அது நல்லா இருக்கிறான்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விடுறதுக்கு பழக்கிமா ஜெயின்சாவை? ரொம்ப அவ்வளோமா இதா பேகாலவளமா இருக்கிறா. ஜெயின்சா, ஜெயின்சா.
வந்திருக்கிறது அரை மண்டலாம், கூட இருக்கிறதெல்லாம் காமெண்டெல்லாம் இருக்கும் போலக்கே. ஏம்மா, ரெண்டு ஆளுக்கு போட வேண்டிய குளுக்கோஸை ஒரு ஆளுக்கு போட்டுக்கிட்டு படுத்து கிடக்குதுமா அது.
அம்மாடி, அப்ப மெத்ததான் ஏலாம பண்ணுது போலக்கிமா. கேளுங்களேன்.
அடி கேளுங்கம்மா, நமக்கு விளங்கியிருந்தா கூட ஒரு மாதுளை ஜூஸியாவது வாங்கிட்டு வந்துக்கலாமாம்மா. ரொம்ப ரத்தம் இல்லாமல் போயிட்டாலோமா, அங்கே எங்கேயும் நடந்த ஒரு பக்கத்தில் ஈந்தல எலும்பணும்.
ஏங்க இவ்வளவு கூட்டம்?
மாமி அதே டாக்டரு.
ஆமாண்டி, வேற டாக்டர் இல்லடி, ஈந்தா எடுக்கலாம். இவன் மொத்தம் தான் இருக்கிறான் டாக்டர் கழுத்தில் அதெல்லாம் போட்டுக்கிட்டு. அதனால தான் இவனே எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. இந்தாங்கம்மா டாக்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லம்மா, தயவுசெய்து ஜெயின்சாவை மட்டும் காப்பாற்றிருக்க, நல்லா இப்பயா.
அம்மா தயவு செய்து அந்த அம்மாட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்கம்மா. காலையில இருந்து வந்து படுத்துக்கிட்டு எந்திரிச்சு போக மாட்டேன்னு அழுத்தாட்டியம் பண்ணிட்டு கிடக்குது. கிருகிருன்னு வருதுன்னுச்சு. சரி வருதுன்னு செக் பண்ணி பார்த்தாக்கா ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. வெயில்ல வந்து கிருகிருன்னு இருந்திருக்கும் போல. சாத்துக்குடி ஜூஸ் கொடுத்தாச்சு, ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்தாச்சு, ரெண்டு ட்ரிப்ஸும் போட்டு விட்டாச்சு. இப்போ மறுபடியும் வந்துக்கிட்டு இப்ப ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வாங்குது. என்னம்மா ஸ்டார் ஹோட்டலா இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாம்மா? படுத்துக்கிட்டு ஸ்ட்ரக்சர்ல படுத்து எந்திரிக்க மாட்டேங்குது. அடுத்து விஷ ஊசி தான்.
அல்லாம எப்படி ஒரு ஆப்ஷன் நிற்குதோ ஓடிடுவான், விஷம் செய்து போட்டு தொலைச்சிட போறானுவா.
ஜெயின் சார், தயவு செய்து வாயை மட்டும் இப்படி வைக்காத, வாயிலே குத்தி போடுவேன். மூஞ்சி மோரையும் பாருங்க.
ஆமா, எரிச்சலா வருது. உச்சி குடும்பி சொல்றதுதான் சரி. உங்களுக்கு சீரியஸா கிடக்குது, நாங்க சோறு குடிக்காம தண்ணி திங்காம உடியாடுறோம். இங்க வந்து எப்படி கிடக்கு பாரு கிளவி, ஜூஸை குடிச்சுவிட்டு காலையில இருந்து.
மரியாதை கொடு மரியாதை கொடுங்கிறிய, உன் இப்படி உனக்கு எப்படி மரியாதை கொடுக்க மனசு வரும்? நீனே சொல்லுவ நெஞ்சு தொட்டு.
சோறு தண்ணி குடிக்காம வந்தது உங்க தப்பு. இது நீங்க பண்ணின தப்புக்கெல்லாம் என் மேல பழிய போட்டா நான் என்ன பண்ணுவேன்? இருக்கிற பழியே என்னால் சுமக்க முடியல. இந்தாங்க டாக்டர், இந்த விஷ ஊசி வைக்கிண்டியல்ல, தயவுசெய்து கொண்டு வந்து போட்டு விடுங்க. நாங்கள் வேணா கை காலெல்லாம் பிடிச்சிக்கிறோம், எழுதி வேணாலும் தர்றோம். வானாமா வானா வானா, நல்லா இருப்பியா. உச்சி குடுமி கொடைக்கானலுக்கு கூட்டிக்கிட்டு போறேன்டால இந்த மலையிலெல்லாம் இறங்குறது ஏறுறதுக்கெல்லாம் தெம்பு வேணும்னு ரெண்டு குளுக்கோஸ் போடலான்ட்டு வந்தேன். நீங்க அழுவா ஜெயிச்சாக்க சீரியஸாக அது இதுக்கிட்டு ஏன் போட்டுக்கிட்டு இது பண்ணுறேன் கண்டென்ட் கிடைக்காம நான் என்ன பண்ணுவேன் அதுக்கு? அடி கொடைக்கானல் போகிற வேலை இருக்குதோ அடுத்த வேலை. ஆமாம்மா, வாங்க அதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால பேர் சொல்ல சொல்லியிருந்தீங்க, சொல்ல முடியல. இன்ஷால்லா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தமாக சேர்த்து எல்லா பேரையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேம்மா.